உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் ஒரு சிறு பார்வையாக வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வெந்தாச்சு, விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டும் பிறந்தாச்சு. அதே மாதிரி திருக்கணித முறைப்படி சனி பகவானுடைய பயிற்சியும் நடந்தாச்சு. அதே திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராகு கேது பயிற்சி இருக்கிறது, குரு பகவானுடைய பயிற்சி இருக்கிறது. இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வேத பஞ்சாங்கத்தின் கணக்கின் கூற்றுப்படி இந்த ஆண்டு மகர ராசிக்கு நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எதில் வெற்றி அப்படிங்கிறத நாம் ஒரு சிறு பார்வையாக உங்களோடு பகிர்கிறேன். அந்த வகையில் மகர ராசிக்கு பணவரவு உண்டு, அதில் மாற்றம் இல்லை. அதே போல பேசுனா காசுங்க. மகர ராசிக்காரங்க பேசுனா காசு அப்படின்னா பேச்சால் வெற்றி, வாக்குஸ்தானம் வலுவாக இருக்கிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். அதே போல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை 2, 12, 10ன்னு வச்சுக்கிடலாம். இப்போ 2 இருந்தாலே சுகம், தனம், பணம், தொழில் வளர்ச்சி, வேலை செய்கிற இடத்துல ஒரு மரியாதை, இதெல்லாம் உண்டு. அதே போல புது வீடு வாங்க யோகம், புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் சில நபர்களுக்கு தசாநாதன் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சொந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த ராசிநாதன் வலுவு, அதே போல சுபட்சவர்களுடைய பார்வை, பாதசாரங்கள் வாங்கி வந்த அந்த சாரத்தின் அமைப்பு, இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்கள் ஜோதிடரை நீங்கள் முழுமையான பலனை பார்த்து தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா சில வெற்றிகள் காத்திருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. அதனால் பொது பலனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு புது சொத்து வாங்கும் யோகம் உண்டு, புது வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நன்மை தருகிறது எதில் அப்படிங்கிறத தான் உங்களோட சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், பணவரவு உண்டு, பேச்சால் லாபம், வெற்றி.
புது வரவும் உண்டு, புது சந்திப்பும் உண்டு, புது தொழிலும் உண்டு, இடமாற்றம் உண்டு. அதே போல வெளியூர்ல போய் வேலை செய்து வெளியூர் பயணங்களால வெற்றி, வெளியூர் பிரயாணங்களால வெற்றி, வெளியூர்களுக்கு போகின்ற தொழிலே உங்களுக்கு உண்டாயிடும். வண்டி வாகன தொழில் உண்டாயிடும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தருகின்ற புது வண்டி, புது சொத்து, புது வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கு. சரி, தீமை எங்க இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கண்ணு வலி வரும், கண்ணில் பிரச்சனை வரும், அங்கே ஒரு தீமை இருக்குது. அதே போல வீடுகளால் சுப விரயம் உண்டு. இப்போ வீடு இல்லாதவா வீடு வாங்குவா, அது பெரிய சுப விரயம். இப்போ வீடு இருக்கிறவாளுக்கு வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லி சுப விரயம் உண்டு. அதே போல சகோதரன் சகோதரிகள் இருந்தால் சண்டை நிச்சயமாக உண்டு மகர ராசிக்கு. அதே போல கடன் வாங்கவே கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. நீங்க கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா கவனமா இருக்கணும். மன சஞ்சலம் ஏற்படுகின்ற காலம். அதே போல வயிறு, முதுகு தண்டுபடம், கழுத்து, கால் பாதம், கை விரல்கள் இதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கணும். மகர ராசிக்கு எங்க பிரச்சனை இருக்கு? வயிற்றுல பிரச்சனை, கை கால் முதுகு கண்ணு இதெல்லாம் பிரச்சனை. கடன் பிரச்சனை தான். சும்மா சொல்லியிருந்தேன், நான் ஒரு 50,000 தான் வாங்கினேன், ஒரு 1,00,000 தான் வாங்கினேன் அப்படின்னு வாங்கினா கூட தொல்லையில் போய் நிற்கும். அப்புறம் சொல்லுவாங்கல்ல, கொள்ளையில் போயிடுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி தொல்லையில் போய் நின்று கொள்ள கொள்ளையாக கடன் கட்டுற மாதிரி ஆகிடும். உயிரே போகிற தருணம் இருந்தாலும் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு மட்டும் கடன் வாங்கிறாதீங்க. கடன் வாங்கினீங்க மொத்த யோகமும் பறி போயிடும். அப்ப நன்மை எதுல? பணவரவு, வீடு வரவு, பூமி வரவு, வண்டி வாகன வரவு, புது சந்திப்பு, பிரயாண தொழில் இதெல்லாம் நன்மை. தீமை சுபவிரயம், கண்ணுல வலி, முதுகுல வலி இதெல்லாம் உண்டு. இது சாதாரண கூலி தொழிலாளியில இருந்து உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வ நிலையில் இருக்கக்கூடிய தொழில் அதிபருக்கும் இதுதான் நிலை.
அதை மனதில் நிறுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்படலாம். மற்றபடி எந்த சிரமம் இருந்தாலும் நிச்சயமாக பண வரவு உண்டு. அதுக்கு எந்த குறைபாடும் இல்லை. நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் நிச்சயமாக லாபம் உண்டு. வேலைக்கு போகிறவராக இருந்தால் நல்ல சம்பள உயர்வோடு சம்பளம் உண்டு. அதில் மாற்றமே இல்லை. ஆனால் நீங்கள் தடுமாறுகின்ற இடம் இதுதான். அதில் கவனமாக இருக்கும். பேச்சால வெற்றி, பேசியே நீங்கள் சம்பாதிக்க முடியும். அப்படியான சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கிறது. சில இடங்களில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். டென்ஷன் ஆகக்கூடாது. எதையும் புரிந்து பேசணும். ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா முழுசாக கேட்டு அதை வாங்கி அதை லாபம் நஷ்டங்களை தெரிந்து கொண்டு பதில் சொல்லணும். அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போதே நீங்கள் பதில் சொல்லிடுவீங்க. அவங்க சொல்ல ஆர்டர் போடுறதுக்குள்ளே நீங்கள் முடிவே பண்ணிடுவீங்க. அங்கே தான் சறுக்கல் வருகிறது, அங்கே தான் கடன் வருகிறது, அங்கே தான் மன உளைச்சலும் வருகிறது. அப்போ மகர ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளை, கிரகம் நன்மை செய்கின்ற இடத்துல இருந்தாலும் உடல்நிலையும் செயல்பாடுகளும் தவறு செய்ய தூண்டிவிடும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொண்டு விழிப்போடும் நிதானத்தோடும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, குரு பகவான் பயிற்சி ஆகின்ற அந்த நேரத்தில் தருணத்தில் உங்களுடைய உண்மையான வைப்ரேஷன் ஆற்றல் எப்படி வெற்றி தரப்போகிறதுங்கிறத இன்னொரு பதிவில் நிச்சயமாக சொல்லுவேன். அது வரைக்கும் ஒரு தகவல் வரும் வரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.